ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால கூட சிறுதானியம் ஒரு முக்கியமான உணவா இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் கிராமப்புறங்கள்ல எல்லாம் அரிசி சோறுங்கிறது ஒரு திருவிழாக்களுக்கு செய்யக்கூடிய விஷயமாக இருந்து இன்னைக்கு நகர்மயமாக்கல்ங்கிறது தான் ஐம்ப ஐம்பது வருடங்கள்ல பெருகி இருக்கு. அதனால அரிசிங்கிறது பெருசா தெரியுது. நாம முளை கட்டுறதுங்கிறது எல்லாரும் செய்யறது. ஆனா அந்த முளை கட்டுறப்பவே அதோட சில மூலிகைகளையும் சேர்த்து பண்றப்ப அதோட சாறும் உங்களுக்கு இறங்குறப்ப அந்த மாவுல அந்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். கடந்த பதினைந்து வருடங்கள்ல டயபெட்டிஸ் கூடியிருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா, குறைஞ்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா, இல்ல டயபெட்டிஸ்ங்கிறதே இல்லையா? வணக்கம், நான் doctor Vasanthi Palaniappan, one of the co founders of V I P bio products Madurai. இருபத்தைந்து வருடங்கள் அனிமல் ஹெல்த், நம்மை சுற்றி நாம் வளர்க்கும் உயிரினங்களான மீன், இறால், கோழி பண்ணை, மாடு பண்ணை, இவளு இவ இவங்களுக்கு இது இந்த அட்மாஸ்பியருக்கு ப்ராடக்ட்ஸ் செஞ்ச நாங்க அடுத்த ஜெனரேஷன் எங்களுடைய மகள் who is an M B A person, அவங்க ஒரு ஆர்வமா வந்து அம்மா இந்த மூலிகைகள் இவ்வளோ நன்மையா இருக்கு, நாம ஹியூமன் ஹெல்த்ல ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட, அது இன்னும் நல்லது இல்லையா, எங்களை மாதிரி யங்கர் ஜெனரேஷன் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும் இல்லையா அப்படிங்கிறப்ப இன்னைக்கு டபிள்யூஹெச்ஓவோட ஸ்லோகனான healthy person, healthy animal, healthy environment, healthy அனிமல்ஸுக்கு twenty five years செஞ்ச அனுபவத்தின் அடிப்படையில் ஹெல்தி பீப்புள் அப்படிங்கிறவங்க ஹெல்தி அந்த கான்செப்ட்ல ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சிறு தானியங்களை மையமாக வச்சு ஹை புரோட்டீன், இன்னைக்கு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத்தும் இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்னு சொல்லக்கூடிய மத்திய மருத்துவக் கழகம், டபிள்யூஹெச்ஓன்னு சொல்லக்கூடிய உலக சுகாதார மையம், இவங்க எல்லாருடைய பெரும் குறிக்கோளா இருக்கிறது இன்னைக்கு உணவின் மூலமாக ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் தேவைப்படுற புரதச்சத்து கிடைக்குதா அப்படிங்கிற கேள்வி. நம்ம தினமும் உணவு சாப்பிடுறோம், ரொம்ப ஒரு அருமையான பாரம்பரிய முறைப்பட்ட உணவு பழக்க வழக்கத்தை சார்ந்தவங்க, எஸ்பெஷலி தென்னிந்தியர்கள் மிகவும் நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை மிகவும் பாராட்டுதலுக்குரியது, மிகவும் போற்றுதலுக்குரியது, மிக மிக நுண்ணிய அமைப்புகள் கொண்ட ஒரு உணவு முறை நம்மளோடது. அதுல நம்ம சிறுதானியத்துல தான் இருந்தோம். ஆனா காலச்சக்கரத்துல ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல நாமளும் அரிசிக்கு மாறி கோதுமைக்கு மாறி இன்னைக்கு அரி அரிசியால் செய்யக்கூடிய இட்லியே பிரதானமாக, அரிசி சாதமே மிக பிரதானமாக மாறிவிட்டது. அப்போ எங்களுடைய இப்ப முயற்சி இந்த சூழ்நிலையில் ஒன் மீல் ரீப்ளேஸ்மெண்ட் millet அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுதானியத்துல செய்யலாமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய question. That became our objective. அப்ப நாம ஏன் குறு சிறுதானியங்களான வரகு, சாமை, திணை, குதிரவாளியில நல்ல பொருட்கள். இதுல நாங்க முதல்ல எடுத்துக்கொண்ட சேலஞ்ச் இட்லி. நமக்கு மிகவும் பிடித்த உணவு. குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரை அனைவரும், ஏன்னா அது ஆவியில் வேக வைக்கப்படுறதால ஒரு போஸ்ட் பயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு. இதை நாம சிறுதானியத்துல கொண்டு வரணும். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி புரத குறைபாடு எல்லா வயதினருக்கும் தேவையான அளவு புரதம் ஒரு நாளில் நம்மள உணவில் கிடைக்கின்றதா என்ற கேள்விக்கு நமக்கு இதை சேர்த்து கொள்ளும் பொழுது சிறுதானியத்துல நிறைய புரதச்சத்து இருக்கு. அதோட கூட சேர்ந்து உளுந்தையும் தாண்டி மற்ற பருப்பு வகைகளை நாம பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிறப்ப நாம இப்ப high fibre, high protein, millet based products இதை நோக்கி பயணப்படணும். இது நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசாங்க அளவுலையும் பெரிய அளவுல இதுக்குண்டான ஒரு ஆதரவு இருக்கு. ஆனா நிறைய பேர் குக்கீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிஸ்கெட் டைப்லையும் நூடுல்ஸ், மாவு, தோசை மாவு, அவல் பொரி, கஞ்சி மிக்ஸ் இது மாதிரி செய்றாங்க. நாங்க இதை நம்மளுடைய பாரம்பரியமான உணவான இட்லியில் இதை சிறு மாற்றத்தை கொண்டு வந்து one millet meal a day, ஒரு நாளைக்கு நம்முடைய மூன்று வேளை உணவில் ஒரு வேளையாவது சிறுதானிய உணவாக மாற்றச் செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளோடு இதுல வேலை பார்க்க தொடங்கி இருக்கிறோம். நிறைய ஆராய்ச்சி இதுக்கும் செய்துட்டு இருக்கோம். இதோட என்ன நாங்க பார்க்கிறது சிறுதானியங்களிலிருந்து மேம்படுத்தப்பட்ட செயல் கூட்டப்பட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. It is called in English functional foods. அதாவது சிறுதானியத்துல வரகுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலக்கூறை இன்றைக்கு இருக்கிற அறிவியல் வளர்ச்சியின் மூலமா பிரித்தெடுத்து அதை நம்மளுடைய உணவுலையும் எப்படி கொண்டு வர்றது. ஏன்னா முதியவர்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் கொஞ்சம் சிறுதானியத்தை ஜெரி செரிமானம் பண்ணக்கூடிய இது கஷ்டமா இருக்கும், குழந்தைகளுக்கும். அப்ப இந்த மூலக்கூறுகள் இன்னைக்கு இதுதான் பேசப்படுது அதிகமா, செறிவூட்டப்பட்ட ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படிங்கிற கான்செப்டை நோக்கி நாங்க பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ சிறுதானியத்துல தின ஒன் மீல் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு நாங்க நினைச்சப்போ மூன்று வேளைகள்ல ஏதாவது ஒரு வேளையாவது கண்டிப்பாக சிறுதானிய உணவு அப்படின்னு சொன்னப்ப எங்களுக்கு முதல்ல மனசுக்கு வந்தது பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா ஆங்கிலத்தில் அதனால தான் அதை சொல்லுவாங்க பிரேக்கிங் the ஃபாஸ்ட்னு. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் நமக்கு உணவு இல்லாமல் ஒரு மினிமம் எட்டு டு ஒம்பது மணி நேரமாவது நாம் உணவு இல்லாமல் இருந்து காலையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுங்கிறதுனால அதை பிரேக்கிங் the ஃபாஸ்ட்னு சொல்கிறோம். அப்போ அதில் நாம் கொண்டு வந்தால் நமக்கு பழக்கப்பட்ட இட்லியில், ஏன்னா குக்கீஸ் அப்படிங்கிறப்ப சில சமயங்களில் அதெல்லாம் வந்து இடைப்பட்ட காலத்தில் காலை ஒரு மிட் மார்னிங்லேயோ அல்லது மிட் ஈவினிங்லேயோ ஒரு பதினொன்றரை மணி, மூன்றரை மணி, நாலரை மணிக்கு சாப்பிடக்கூடிய மாதிரியான விஷயம். அப்போது இது சில சமயம் நாம் தவறுறது உண்டு. நம்ம ட்ராவலில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், இல்லை குழந்தைங்க வகுப்புகளில் இருக்கலாம், அப்போ கொடுக்க முடியாமல் போகலாம். பட் நிஜமாக நாம் சாப்பிடக்கூடிய காலை உணவுலையோ அல்லது மதிய உணவுலையோ அல்லது இரவு உணவுலையோங்கிறப்ப எங்களுக்கு முதல்ல தோணினது காலை உணவான பிரேக்ஃபாஸ்ட்டில். அப்போது அதில் அந்த இட்லியில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கணும்னா இதை நாங்கள் தெரப்பியூட்டிக் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு புது கான்செப்ட் வந்திருக்கு, ready to use therapeutic food. அதாவது டயபெட்டிஸ்காரங்க, ஒபிசிட்டி வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, முட்டி தேய்மானம், எலும்பு தேய்மானம் இருக்கிற போன் ஹெல்த்து, குழந்தைங்களுக்கு மெட்டபாலிக்கலி ஆக்டிவ், இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கும் நாள் பூரா அந்த வேலை மெட்டபாலிசத்தில் ரொம்ப டயர்ட்னஸ் வராமல் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப இது எல்லாத்துக்கும், இந்த எல்லா விஷயங்களுக்கும் எல்லா தொந்தரவுகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு சமநிலை உணவா நாங்கள் அதை பார்த்தோம். அதுல வெறும் millet அப்படின்னு மாத்திரம் இல்லாமல், சிறுதானியம்னு இல்லாம, அதுல நமக்கு நாம விடுபட்டு போன பரவலா நாம தினமும் நம்மளுடைய உணவுல சேர்த்து கொள்ளாத இன்னும் சில பயிர் வகைகள் இருக்கு. அதோட நன்மையையும் நம்ம சேர்த்து இதை ஒரு காலை உணவா, செறிவூட்டப்பட்ட காலை உணவா, protein enriched, fibre enriched, which can also give health benefits like managing diabetes, bone ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய, குழந்தைங்களை இன்னமும் மெட்டபாலிக்கலி ஆக்டிவா இருக்கக்கூடிய, சோர்வு அடைய செய்யாத மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸை எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி நிறைந்ததா நாங்கள் மாத்துறது தான் எங்களுடைய அப்ரோச். அது எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும் எங்களுக்கு இட்லி தோசை ஒரு பெஸ்ட் சாய்ஸாக எங்களுக்கு பட்டது. இதை தொடர்ந்து நாம் இதையே இடியாப்பமாகவும் பணியாரமாகவும் கிச்சடியாகவும் உப்மாவாகவும் நாம் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு போக முடியும். இது ஆரம்பத்தில் இந்த சிறுதானிய வகைகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸுக்குமே இவ்வளவு நூறு கிராம்ல இருந்து எவ்வளவு வரும் அப்படிங்கிற ஒரு தியரிட்டிக்கல் இது இருக்கு. இவ்வளவு நூறு கிராம் திணை எடுத்தா அதுல இருந்து எவ்வளவு நார்ச்சத்து வரும், எவ்வளவு கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து வரும், எவ்வளவு புரதச்சத்து புரோட்டீன் வரும், எவ்வளவு இருக்குங்கிறது தெரியும். இப்போ எங்களுக்கும் அதுதான். அதை தாண்டி நாங்க அந்த பேட்சஸ்ல முடிவு பண்ணப்பட்ட இட்லியிலையும் தோசை மாவுலையும் எவ்வளவு புரதம் இருக்கு, எவ்வளவு மாவுச்சத்து இருக்கு, ஏன்னா அது குக்கிங் மெத்தடாலஜியில ப்ராசஸிங் மெத்தடாலஜியில வேறுபடும். இதுல இன்னொன்னு, நாங்க ஆல்ரெடி ஹெர்பல் பயோடெக்னாலஜி ஸ்பேஸ்ல இருக்கிறதுனால இந்த சிறுதானியத்துல நார்ச்சத்து ஒரு கடினமான அமைப்பு, it's a very complex ஃபைபர்னு சொல்லக்கூடியது. அதுல சால்யூபிள் ஃபைபர், இன்சால்யூபிள் ஃபைபர், அதாவது செரிமானம் ஆகக்கூடிய நார்ச்சத்து, செரிமானம் ஆகாத நார்ச்சத்து நல்லா இருக்கு. அப்ப இதை சரிப்படுத்துறதுக்காக நாங்க ஊற வைக்கும் பொழுதே சில மூலிகைகளை சேர்க்கிறோம். அப்ப அந்த நார்ச்சத்தோட கட்டமைப்பு கொஞ்சம் லூஸ் ஆகும். லூஸ் ஆனா அது எளிதில் ஜீரணமாகும். நமக்கு தெரிஞ்ச பயிறு வகைகளையுமே நாம முளை கட்டுறதுங்கிறது எல்லாரும் செய்யறது. ஆனா அந்த முளை கட்டுறப்பவே அதோட சில மூலிகைகளையும் சேர்த்து பண்றப்ப அதோட சாரும் உங்களுக்கு இறங்குறப்ப அந்த மாவுல அந்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். நம்மளோட எல்லாமே it is herbal fortified, protein enriched, fibre enriched, ready to cook, ready to eat products. நார்ச்சத்து அதிகம், புரதச்சத்து அதிகம், மேற்கொண்டு மூலிகைகளால் செறிவூட்டப்பட்ட இந்த மூலிகைகளை இதுக்குள்ள கொண்டு வர்றது உயிர் வேதியியல் அடிப்படையில இந்த நார்ச்சத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு, இந்த புரதச்சத்தை எளிதில் ஜீரணமாகக்கூடிய விஷயமா மாற்றுவதற்கு, இதுக்கெல்லாம் நாங்க ஹெர்பல் கொண்டு வர்றோம். நார்மல் இட்லியில நாம நான்கு பங்கு புழுங்கல் அரிசி, ஒரு பங்கு உளுந்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதுல இருக்கக்கூடிய நூறு கிராம் இட்லி மாவுல இருக்கக்கூடிய புரதச்சத்து பத்து, நார்ச்சத்து ஒன்று, மாவுச்சத்து எழுபது டு எழுபத்தஞ்சுக்குள்ள இருக்கும். ஆனா இந்த நான்கு பங்கு புழுங்கல் அரிசி இட்லி அரிசியை ஊற வைக்கிற நேரத்துல நான் அதுல மூன்று பங்கு சிறுதானியம், ஒரு பங்கு அரிசி, ஒரு பங்கு உளுந்து வச்சாலே அதுல இருக்கக்கூடிய புரதச்சத்து பதிமூணாகவும் நார்ச்சத்து மூணு டு நான்காகவும் மாவுச்சத்து மிகவும் குறைவாகவும் இருக்கும். குறைவானா அங்க எழுபத்தி ரெண்டு இருந்ததுன்னா இங்க ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு. இப்போ இதெல்லாம் என்ன மேடம், இதனாலெல்லாம் நமக்கு என்ன தெரியுது? ஏதோ சொல்றீங்க சிலது கூடுது குறையுதுன்னு. இப்போ இதுல கொஞ்சம் ஒரு ஆழமான விஞ்ஞான உண்மை இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு உணவுக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சாப்பிட்டதுல இருந்து எவ்வளவு நேரத்துக்குள்ள அது செரிமானமாகி அந்த மாவுச்சத்து பொருள் சர்க்கரையா, அதாவது குளுக்கோஸ் அப்படிங்கிற மாலிக்யூலா மாறி ரத்தத்தின் மூலமா உடல்ல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் போறது. அந்த நேரத்தை வச்சுதான் low glycemic index, high glycemic index. இப்ப நம்ம அரிசியால செய்யப்பட்ட இட்லியை சாப்பிட்ட ஒரு இருபத்தைந்து நிமிடங்களுக்குள்ள, ஒரு நாலு இட்லி சாப்பிட்ருக்கோம்னா இருபத்தைந்து நிமிடங்களுக்குள்ள அந்த சர்க்கரை சத்து குளுக்கோஸ் செரிமானமாகி ரத்தத்துக்கு வந்துடும். ஆனா இதே நார்ச்சத்தும் புரதச்சத்தும் கூட இருந்து மாவுச்சத்து குறைவா இருக்கக்கூடிய சிறுதானிய இட்லியா சாப்பிட்றப்ப அது ரொம்ப டைம் எடுத்து மெல்ல ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஒன்னே கால் மணி நேரம், இதுக்கு பற்றிலாம் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள் செஞ்சு இந்தியாலேயும் செஞ்சுருக்காங்க, வெளிநாடுகள்லையும் செஞ்சுருக்காங்க. இப்போ இதை பற்றி நிறைய வந்துட்டுருக்கு. இதை லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது நிறைய நேரம் எடுத்துக்கொண்டு அந்த மாவுச்சத்து செரிமானமாகி அந்த நார்ச்சத்தோடு சேர்ந்து அதிக நேரம் எடுத்துக்கொண்டு சின்ன சின்ன குளுக்கோஸாக மாறி ரத்தத்துக்கு வர்றதுக்கு டைம் எடுக்கும். அப்போ இதுதான். அப்போ என்ன ஆகும், ஒரு ஒன்றரை மணி நேரம் இந்த ப்ராசஸ் ப்ரொசீட் ஆகிறதுனால மெல்ல சுகர் ரிலீஸ் ஆகும். அப்போ உடனே குப்புன்னு வராது, அடிக்கடி சாப்பிடணுங்கிற அவசியம் வராது. இன்சுலின் கொஞ்சமாக இருந்தாலும் இந்த சர்க்கரையை மெல்ல எடுத்துக்கொண்டு போக முடியும். இப்போ இது சிறுதானியத்தோட டைரக்ட் பெனிஃபிட். இதை தவிர சிறுதானியத்தில் இருக்கக்கூடிய vitamins and minerals, potassium, calcium, அயன் இதெல்லாம் ரொம்பவும் செறிவூட்டப்பட்ட நிறைய குவான்டிட்டியில் இருக்குது. அப்போ இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய மெட்டபாலிசம் இன்னும் ரொம்ப வேகமாக, ரொம்ப ஆரோக்கியமாக, நம்மளால் ரொம்ப டயர்டுனஸ் இல்லாமல் மூணு மணி நேரம் தான் என்னால் காலை நேரம் ஃபோர் நூன் செஷனில் வேலை பார்க்க முடியுதுன்னா அதை ஒரு நாலு, ஈவன் அரை மணி நேரம் ஜாஸ்தி ப்ரொடக்டிவிட்டியாக, அதாவது எவ்வளவு நேரம் வேலை செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி கவனமாக ஃபோக்கஸ்டாக வேலை பார்க்குறோங்கிறது முக்கியம். அப்போ இந்த உணவுனால அந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். இது டைரக்டாக நியூட்ரிஷனல் பெனிஃபிட். இந்த இதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ்னால போன் ஹெல்த்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு தேய்மானம் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நாம் அரிசி சாப்பாடுக்கு பழக்கப்பட்டுட்டோமே, இது நாம் பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு வந்தது தானே, ஏதோ ஒரு தேவை இருக்க போய் தானே நாம் வந்து எல்லாருமே நாம் ஹண்டரராக இருந்தோம், கேதரராக இருந்தோம், உணவை சேகரித்து உண்டோம், அப்புறம் முதல்ல வேட்டையாடி உண்ணோம், அப்புறம் உணவை சேகரித்தோம், பழங்கள், தேன், காய்கறி அதுன்னு, அப்புறம் பயிரிட ஆரம்பித்தோம், அப்புறம் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். இப்படி நம்மளுடைய உணவு பழக்க வழக்க பாதையில் ஒரு கடந்த ஆயிரம் வருடங்களா, இன்ஃபேக்ட் இல்லும் நெல்லும் தூவின்னு தான் சிலப்பதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் பூக்களையும் நெல்லையும் தூவிதான் அப்படின்னு. அப்ப நெல்லுனா அரிசி இருந்திருக்கு அப்படின்னு தான். அப்போ ஏன் இந்த பழக்க வழக்கத்தை நாம மாத்திக்கணும் அப்படின்னா, எனக்கு ஒரு கேள்வி எல்லார்கிட்டையுமே இருக்கு, நான் சந்திக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் கேட்கிற கேள்வி இருக்கு. கடந்த பதினைந்து வருடங்கள்ல டயபெட்டிஸ் கூடியிருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா, குறைஞ்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா, இல்ல டயபெட்டிஸுங்கிறதே இல்லையா? இன்னைக்கு ஏன் எந்த இதை நீங்க எந்த மருந்து கடையில போய் வேணாலும் விசாரிச்சுக்கலாம். நீங்க எவ் இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா, the every second person you meet எனக்கு டயபெட்டிஸ்ன்னு சொல்றாங்க. இது நாம கேள்விப்படாத விஷயம். அரிசி தான் அப்படின்னா நான் அரிசி கெடுதல்னோ இல்லை அரிசி உணவே வேண்டானோ நம்மளுடைய நாக்கு பழக்கப்பட்ட ஒரு சுவையிலிருந்து மாறணுங்கிறது இல்லை. அப்போ நம்ம ஒன் மீல் பண்ணலாமா? அடுத்து நம்ம கிட்ட ஒரு நல்ல பொருள் இருக்குன்னா நாம அதை சாப்பிட ஆரம்பிக்கலாமா? பேலன்ஸ் பண்ண ஆரம்பிப்போமா? அப்ப நம்ம நம்மளை காப்பாத்திக்கலாமே. டயபெட்டிஸ் வரதான் செய்யும்னா ஒரு பத்து வருஷத்துக்கு தள்ளி போட முடியுமா? அவ்வளோக்கு அவ்வளோ. இன்னைக்கு நீங்க யூடியூபை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்குக்கு போனீங்கன்னா, இன்ஸ்டாகிராமுக்கு போனீங்கன்னா, எவ்ரி ரெண்டாவது பேஜில் வரக்கூடியது how to reverse diabetes, சர்க்கரை நோயை மாற்றுவது எப்படி, மாத்திரை இல்லாமல் சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவது எப்படி, சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, முப்பது நாள் எங்களோட ப்ரோக்ராமுக்கு அட்டன் பண்ணுங்க. அப்போ அந்த ப்ரோக்ராம் நான் ஒரு நான்கு வருடமா ரொம்ப சீரியஸா, ஏன்னா கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அது ஒவ்வொன்றையும் நான் கவனமா பார்த்தப்ப கவனமா சிலதுகள்லாம் நானே அந்த பயிற்சியில சேர்ந்து நான் கத்துக்கிட்டு இருந்திருக்கேன். அப்ப எல்லாருமே சொல்றது உணவு பழக்க வழக்கத்துல ஒரு மாற்றம் உருவாறது பல நோய்களிலிருந்து நம்மளை தப்பிவிக்க உதவி பண்ணும். வரக்கூடிய நோய் காலகட்டம் தள்ளி, அரிசி இருக்கு, அதோட ருசிக்கு நாம பழகி இருக்கோம். ஆனா அரிசி மாற்றம், வேலை பார்க்கும் தன்மையில வந்த மாற்றம், கடந்த இருபத்தைந்து வருடங்களா தான் ஐடி பூம். ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வேலை. அதற்கு முன்னாலெல்லாம் நம்ம எல்லாருக்குமே வெளி வேலை இருந்தது, வெளியே அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலை. அப்போ ஒரு பக்கம் அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி செய்யக்கூடிய வேலைகள் குறைந்த தன்மை ஒண்ணு. ஏசி ரூமுக்குள்ள ஒரு லேப்டாப்போலையோ ஒரு டெஸ்க்டாப்பையோ யூஸ் பண்ணி செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு புறம். அப்போ அதே உணவு எப்படி அது சரியா வரும்? அன்னைக்கு பார்த்த வேலைக்கு நூறு வருடங்களுக்கு முன்னாலிருந்து பார்த்த விவசாயத்துக்கு, பார்த்த கட்டட தொழிலுக்கு, பார்த்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்னு சொல்லக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு, அங்க இருந்த பஞ்சு தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலை, அதுல நடந்தக்கூடிய ஒர்க்கர்ஸுக்கு அந்த வேலைத்துக்கு சரியா இருந்தது. அப்போ இன்னைக்கு மாறி வர்றப்போ should we not focus? அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கேள்வி. இது வந்து முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததான்னு, ஆஹ் அரிசியிலிருந்து நம்ம சிறுதானியத்துக்கு போறோமா, இல்லை சிறுதானியத்துலன்னா ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால கூட சிறுதானியம் ஒரு முக்கியமான உணவா இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் கிராமப்புறங்கள்ல எல்லாம் அரிசி சோறுங்கிறது ஒரு திருவிழாக்களுக்கு செய்யக்கூடிய விஷயமாக இருந்து இன்னைக்கு நகர்மயமாக்கல்ங்கிறது தான் ஐம்ப ஐம்பது வருடங்கள்ல பெருகி இருக்கு. அதனால அரிசிங்கிறது பெருசா தெரியுது. ஆனா நிறைய குறிப்புகள் இருக்கு, சிறுதானியமும் நம்மளுடைய உணவுல இருந்திருக்கு. அப்புறம் காலப்போக்குல அந்த ரொம்ப சிரமப்பட்டு செய்ய வேண்டிய வேலைகள் செய்ய வேண்டிய தேவை இல்லாம போனதுனால அதோட அதிகமான நார்ச்சத்து புரதச்சத்தை எளிதில் ஜீரணிக்க முடியலைங்கிறது காரணத்தினாலையும், ருசி அதிகமாக இல்லைங்கிற காரணத்தினாலையும், அரிசி குறைவான விலையில் கிடைக்க ஆரம்பித்த காரணத்தினாலையும் அரிசிக்கு போயிருக்கும். இப்ப நாம திரும்பி பார்க்கணும். பார்த்து இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறைக்கு, லிவிங் ஸ்டைலுக்கு, லைஃப் ஸ்டைல் அடாப்டேஷனுக்கு அரிசியே மூன்று அரிசி மீது ஆதாரப்பட்டு மூன்று முறையான உணவு சரியாக இருக்குமாங்கிற கேள்வியை ஒவ்வொருத்தரும் நாம கேட்டுக்கணும். That is why we are advocating at least one millet meal replacement. முதல்ல சின்ன சின்னதாக ஆரம்பிப்போம். அப்புறம் அதுக்கு நம்ம பழக்கப்பட்டதுக்கு அப்புறம் நாம என்னைக்காவது ஒரு நாள் பொங்கல், என்னைக்காவது ஒரு நாள் அரிசி இட்லி, என்னைக்காவது ஒரு நாள் அரிசி சாதம் சாப்பிடலாமா? இந்த பயணத்தை நம்மளால மேற்கொள்ற தைரியம் நமக்கு இருக்கா? இன்னைக்கு it is very very alarming. India is becoming diabetic capital. இது பல குழப்பங்கள் இருக்கு. இது ஒரு திட்டமிட்டு சமூக நிலையில் பல தொழிற்சாலை பின்னணியினால், மருந்து கம்பெனிகளால் செய்யக்கூடிய சதியா, இது என்ன?
இதன் பின் பின்னணி என்ன, இதன் பின் இருக்கும் அறிவியல் உண்மையா? அனைவருக்கும் ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்தது சொசைட்டியில். கொலஸ்ட்ராலுங்கிறதோட அளவு இருபது வருடங்களாக மிகவும் குறைத்து காட்டப்பட்டிருக்கிறது. இருநூற்றி ஐம்பது வரைக்கும் இருந்தால் கூட பரவாயில்லை, இருநூறுக்கே மாத்திரை சாப்பிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை, இருநூத்தம்பது வரைக்கும் கூட இருக்கு. அப்போ இந்த சுகருங்கிறது இப்போ நூற்றி இருபது தான் fasting blood, one twenty milligram per நூறு எம்எல் பிளட்டுக்கு இருக்கணும் ஃபாஸ்டிங் பிளட் சுகருங்கிறது. இது நாளைக்கு மாறுமா? இதெல்லாம் ஒரு பெரிய சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய கிம்மிக் வேலையா? இது பின்னால் நிஜமாவே அறிவியல் இருக்கா அப்படின்னா ஒரே ஒரு கேள்விதான், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இப்போ எப்படி இருக்கு? நாம ஒவ்வொருத்தருமே நமக்கு நாமே மருத்துவர். நம்மளை அதுக்கு தான் நம்மளோட ப கான்செப்டே உணவே மருந்து, மருந்தே உணவு. நாமளே நம்மளை அசஸ் பண்ணி பார்த்துப்போம். காலையில் என்னால் எப் எத்தனை மணிக்கு எந்திரிக்க முடியுது, எத்தனை மணி வரைக்கும் வேலை பார்க்க முடியுது, எவ்வளோ நேரம் ஹாப்பியாக டயர்ட்னஸ் இல்லாமல் என்ஹான்ஸ்டாக வேலை பார்க்க முடியுது, என்னோடய ஃபுட் ஸ்டைல் எனக்கு கன் கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு அதனால சோர்வோ எதுவோ இல்லை, நான் ரெண்டு ஒரு மூணு மாதத்துக்கு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டேன், ஓகே I am comfortable. இல்லை எனக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது, நான் கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது, அப்போது what next, we have to change. Change what? வேலையை மாற்றிக்க முடியுமா? எல்லாருக்கும் அது சாத்தியப்படாது. ஒரு ரிமோட் வில்லேஜில் போய் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்குறதுங்கிறது சாத்தியப்படாது. நம்ம கையில் இருக்கிறது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நம்மளுடைய ஆரோக்கியத்தை தேடுறது தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனமான செயலாக இருக்கும். இந்த தொடர்ச்சியாக தான் நாங்கள் ஹெல்தி ஃபுட் அப்படிங்க ஹெல்தி ஃபுட்டுங்கிறது எல்லா அம்மாக்கள் சமைக்க எல்லாமே ஹெல்தி தான், வீட்டில் சமைக்கக்கூடியது எல்லாமே ஹெல்தி தான். இன்னைக்கு வெளியில் சாப்பிட்ற நிறைய பேருக்கு அதுவும் பயன்படுது. இப்போ நமக்கு இங்கே தேவை இன்னும் உணர்வு பூர்வமாக நாம் சாப்பிட்ற பொருள் மேலே அதிகப்படியான அக்கறை எடுத்து நாம் என்ன சாப்பிட்றோங்கிற புரிதலோட சாப்பிடணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதில் ஒரு வேளையாவது சிறுதானிய உணவை எளிதாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லக்கூடிய முயற்சியில ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ணுறது தான் எங்களுடைய கோல் அண்ட் அப்ஜெக்டிவ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.